கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இருந்து பெங்களூருக்கு செல்லும் புதிய ரயில் பாதை அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனுவினை அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வழியாக கர்நாடக மாநிலம் பெங்களூரு வரை சுமார் இருநூத்தி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் நகர்ப்புற ரயில் பாதை திட்டம் அமைக்கப்பட உள்ளது. இதற்காக பணி தொடங்கப்பட்ட முதற்கட்டமாக ஓசூர் அருகே கிராமங்களில் இருந்து ரயில் பாதை திட்டப்பணிக்காக நிலம் அளவீடு பணி நடைபெற்று வருகிறது. இதையடுத்து இந்த ரயில் பாதை திட்டத்திற்கு ஓசூர் அருகே உள்ள பெலத்தூர், பாகலூர், கொடியாளம், இச்சங்கூர், கொத்தப்பள்ளி, ஜூஜுவாடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்கள் வழியாக பெங்களூருக்கு புதிய ரயில் பாதை தனியார் நிறுவனம் அப்பகுதி விவசாய நிலங்களை ட்ரோன் மூலமாக அளவீடு செய்து அதை கூகுள் எதிர்த்து என்னும் மென்பொருளில் பதவேற்றம் செய்துள்ளது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த இப்பகுதி பொதுமக்கள் உடனடியாக இன்று கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கோரிக்கை மனு அளித்தனர். அப்போது பேசிய விவசாயிகள் இந்த ரயில் பாதை திட்டம் மூலமாக கர்நாடக மாநில புறநகர் ரயில் சேவையை மேம்படுத்த தமிழக விவசாயிகளின் நிலத்தை எவ்வித அனுமதியும் தகவலும் கொடுக்காமல் தனியார் நிறுவனம் மூலமாக நிலத்தை அளவீடு செய்யும் பணியினை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த திட்டத்தில் சுமார் ஆயிரம் அடி அகலம் கொண்ட இடத்தை சுமார் தமிழக எல்லைக்குள் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரை அளவீடு செய்து தற்பொழுது அந்த நிலத்தை கையகப்படுத்த முடிவு செய்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் உள்ள சுமார் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்தில் தமிழக விவசாயிகளுக்கு எந்தவித பயனும் இல்லை. மேலும் எவ்வித அரசு ஆணையும் இல்லாமல் ஒரு தனியார் நிறுவனம் சார்பில் இந்த நிலத்தை கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்தும் எந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மனுவில் கூறியுள்ளனர். இந்த நிகழ்வின் போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஏராளமான விவசாயிகள் குவிந்ததால் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்போ தமிழ்நாடு லிமிட்டில் வந்து முப்பது அஞ்சு கிலோமீட்டர் பெங்களூர் ரிங் ரயில் சபர்பன் ப்ராஜெக்டுக்காக லேண்ட் அக்விசிஷன் ப்ரோசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு எல்லா விவசாயத்து நிலத்தில் வந்து ஆயிரம் அடி அகலம் வந்து மார்க்கிங் பண்ணிட்டு இருக்காரு. அதை அதை வந்து தடுக்கிறதுக்காக நாங்கள் இங்கே பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக மேடம் கிட்ட பேசிட்டு வந்தோம். மேடம் வந்து இதுவரைக்கும் நம்ம ஸ்டேட் ப்ராஜெக்டில் இது வரைக்கும் என்டர்டைன் பண்ணல, நம்ம நாலேஜுக்கு இது இல்லாமல் யாரோ பண்ணிட்டு இருக்காரு, அதை பற்றி ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஸ்டாப் பண்ணுங்க, நம்ம இப்போ விவசாய நிலத்தை வந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் மேடம் கிட்ட வந்து மனு கொடுத்து கொடுத்தாச்சு. மேடம் அதுக்கு வந்து நல்லாவே ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து நம்ம ஸ்டேட் மேட்டரில் இல்லை, ஸ்டேட் சப்ஜெக்டில் இன்னும் வரல. இது அப்படி யாராவது பர்மிஷன் இல்லாமல் பண்ணிட்டு இருந்தால் நீ அதை வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்து அதை வந்து கண்டுபிடிச்சி அதை ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெளிவாக சொல்லிட்டாரு. இது இது வந்து நம்மளுக்கு லேண்ட் ப்ரொடெக்ஷனுக்காக இவ்வளோ பேர் விவசாயிங்களை வந்து கேட்டுகிட்டே இருக்கிறது. நாளைக்கு விவசாயம் இல்லைன்னா no no farmer no food, எல்லாம் எல்லாத்துமே பா எல்லாருக்குமே உணவு உணவு எப்படி வரும்?
அண்ணா, எந்த எந்த ஊரில் எவ்வளோ லேண்ட் அக்வைஸ் பண்ணியிருக்காங்க, மொத்தம் எவ்வளோ ஏக்கர் எடுத்திருக்காங்க
அக் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நான் சொல்லிட்டு ஊரில் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது வந்து இப்போ தேவரப்பள்ளி, பெலத்தூர், ஈச்சங்கூர், கொத்தப்பள்ளி, கொடியாளம், கூஸ்தனப்பள்ளி,
எந்தெந்த ஊரில்?
பாகூர் பாகூர் ஜூஜுவாடி,
சேவகானப்பள்ளி, பாகூர், ஜூஜுவாடி.
எத்தனை வில்லேஜ் வருங்க டோட்டல்?
எட்டு வில்லேஜ்.
டோட்டல் ஒம்பது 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 வில்லேஜ் வருது.
எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க?
அதில் வந்து ஆயிரத்து ஆயிரம் பேருக்கு மேலே பாதிப்பு வருது. ஆயிரம் என்ன ரெண்டாயிரம் பேர் மேலே பாதிக்க வருது. அவர் போட் ஏ அது அவர் போட்டிருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து ஆயிரத்தி நூறு அடி. ஆயிரத்தி நூறு அடிக்கு ஒரு ஊர் ஊரே போகுது. ஒரு ஊர் ஊரே கிராமட்டானவே போகுது. அந்த எவ்வளோ ஏக்கர் ஒரு விவசாயிக்கு இருக்குதோ அந்த அவர் கம்ப்ளீட் அவர் வாழ்வாதாரம் எல்லாம் அதுலேயே இருக்குது. அது அது கம்ப்ளீட்டாக அந்த ஸ்கெட்சுக்குள்ளே வந்திருக்கு. அந்த மேப்பு வந்து ஜியோ என்னது சாரி கூகுள் அர்த் மேப்பில் வந்து லிங்க் பண்ணியிருக்காரு. அந்த லிங்கேஜ் பார்த்தா two eighty seven kilometre around Bangalore ring ring பண்ணியிருக்காரு. அந்த ரிங் மேப்பில் வந்து நம்ம லிமிட்டு முப்பது கிலோமீட்டர் இருக்குது, முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இந்த ஒம்பது வில்லேஜ். இந்த பர்மிஷனை நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அதுக்காக கொடுக்கலன்னு சொல்லிட்டாரு மேடம். அப்போவே வந்து இல்லீகலாக பண்ணிகிட்டே இருக்காரு. இது வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க?
ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு வீக் முன்னாடி தான், ஜஸ்ட் ஒன் வீக் ஆகிருக்குது.
உங்களுக்கு அந்த முன்னாடி எதுவுமே தகவல் எதுவுமே
எதுவுமே தகவல் இல்லை, எதுவுமே நோட்டி நோட்டிஃபிகேஷன் இல்லை, எதுவுமே இல்லை நம்மளுக்கு.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது அல்டிமேட்டா பெங்களூர் நகரத்தை டெவலப் பண்றதுக்காக ரிங் ரயில்வே தான் ப்ராஜெக்ட் இது. ஸோ பெங்களூரை டெவலப் பண்றதுக்காக நம்ம தமிழ்நாட்டு விவசாயிகளை வந்து முழுமையாக பாதிக்கப்படுறாங்க. இது கண்டிப்பா நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். ம்.
அதுக்கு வந்து
நூற்றுக்கணக்கான ஏக்கர் வந்து பாதிக்கப்படுது. அது மட்டும் முற்றிலுமே ஃபர்டைல் லேண்டு தான், பியூர்லி அக்ரிகல்ச்சர் லேண்டு தான்,
நம்ம நம்ம கோரிக்கை வந்து அந்த ப்ராஜெக்ட் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே விடக்கூடாது, நம்ம விவசாயிங்களை நிலத்தை காப்பாற்றி கொடுக்கணும்.
விடக்கூடாது.
இதுதான் நம்ம கோரிக்கை.